ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்திருக்கிற திருப்பாவையில் ஒருத்தி மகனாய்னு தொடங்குகிற பாசுரம் இன்று மாரிமலமுழஞ்சியல்ங்கிற பாசுரத்தாலே அவனுடைய நடையழகை காண வேண்டி அதனையே அவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டார்கள். பகவானும் நடந்து வந்தான். அப்படி நடந்து வந்த பகவானுக்கு பல்லாண்டு பாடி அவனை உகப்பித்தார்கள் நேற்றைய பாட்டாலே. இன்றைக்கு பகவான் அவர்களிடத்திலே நீங்கள் வேண்டி வந்த செல்வம்தான் யாது அப்படின்னு வினவவும், அந்த பெருமான் நம் பொருட்டு இங்கே அவதரித்திருக்கிறான், எத்தனை ஆச்சரியமானவன், அவனுடைய அவதாரங்கள் சத்தியமானவைங்கிறத நினைவிற்கொண்டு சில பேசத் தொடங்குகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி ஒப்பற்றவள், அத்விதீயான ரொம்ப ஆச்சரியமான தேவகி பிராட்டி. அந்த தேவகியினுடைய திருவயிற்றிலே பகவான் அவதரித்தான். தேவகியாகிற பூர்வ சந்தியையில் கண்ணனாகிற கதிரவன் உதித்தான் அப்படின்னு ரிஷிகள்லாம் சொல்லி வச்சா. அப்படின்னா கிழக்கு திக்குக்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தமோ அதுதான் தேவகிக்கும் கண்ணனுக்கும். ஏதோ நம்ம போல அவன் கர்ப்பவாசம் பண்ணி பிறந்தான்னா அதை அப்படியே நினைச்சுக்காதீங்கோ என்று மகர்ஷிகளுடைய அபிப்பிராயம். ஆனா ஆண்டாள் என்ன அழகா பாடிட்டா, ஒருத்தி மகனாய் பிறந்துன்னா கர்மவசியர் படுவது அனைத்தையும் கிருபாவசியனாய் அவன் பட்டான். நாமெல்லாம் படுறோம்னா நம்முடைய கர்மங்கள் காரணம். அவர் பாருங்கோ, எந்த கர்மங்களும் அவரை தீண்டுவதில்லை, சீண்டுவதில்லை. ஆனாலும் அவர் பல சிரமங்களை அனுபவித்தாரே, நாட்டிற் பிறந்து படாதனப்பட்டு மனிசர்காயின்னு. எதனால் என்னால் கிருபாவசியனாய் பட்டான். நம்மிடத்துல இருக்கிற கருணையினாலே அவர் பல துன்பங்களை எதிர்கொண்டார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில், அந்த ஓரிரவுன்னா ஒப்பற்ற இரவு, பயங்கரமான இரவுன்னு அர்த்தம். அப்படி அடிக்கடி சொல்வதுண்டு. அந்த ராத்திரி எத்தன்மையதுன்னால் அது தேவகி பிராட்டி ஒருத்திக்கு தானே தெரியும். குழந்தையை ஈன்றெடுத்தாள். அப்பவே தன்னுடைய கணவர் வசுதேவரிடத்துல கொடுத்து கொண்டு போய் நந்தனுடைய வீட்டிலே கண்ணனை சேர்க்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. கணவர் போனாரே, அவருக்கு என்னாச்சோ, குழந்தைக்கு என்னாச்சோ, நல்லபடியா சேர்த்துட்டு திரும்ப வருவாரா, எதுவுமே தெரியாது. பயங்கரமான ராத்திரி. அதுதான் ஓரிரவு. பிள்ளை உறங்காவிலிதாசர் ராத்திரினாலே வாசல்ல வந்து விழுந்து சேவிக்கிறான். ராத்திரி யாராவது சேவிப்பாளா அப்படின்னா இருட்டை சேவிக்கிறவா உண்டானா? அவர் சொல்றார், எல்லாரையும் காப்பாத்துறவர் கண்ணன், அந்த கண்ணனையே இந்த இரவு தானே காப்பாற்றியது அப்படி கொண்டாடுறார். அதுதான் ஏத்தம், ஓரிரவு. அதுக்கு மேலே திரும்பவும் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர யசோதை பிராட்டிக்கு பிள்ளையாக பகவான் வளர்ந்தான். யசோதை இளம் சிங்கம் ஆனான். சரி, இங்க வந்து கோகுலத்துல வளர்ந்துட்டு இருக்கான். கம்சனால மதுரையில நிம்மதியா இருக்க முடிஞ்சுதானால் தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. எங்கேயோ கோகுலத்துல வளர்ந்துட்டு இருக்கான், அவன் பாட்டுக்கு வளர்ந்துட்டு போட்டுமே அப்படின்னு அவன் பாட்டுக்கு சுகமாக இருந்தானா கம்சன்? அவன் சுகமாக இல்லை. கண்ணனையும் சுகமாக வாழ விடவில்லை. அவனுக்கு கண்ணனையே எப்போதும் நினைத்துக் கொண்டிருக்கிறான். கண்ணனால எப்ப தீமை நேருமோங்கிற அச்ச உணர்வு அவனை முழுவதுமாக ஆட்கொண்டிருந்தது. கண்ணனை கொல்வதற்கு பல்வேறு உபாயங்களை செய்து பார்த்தான்.
எத்தனை எத்தனை உபாயங்கள் எல்லாத்தையும் கண்ணன் தவிடுபொடியாக்கிட்டார். தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. எப்பவும் கண்ணனுடைய நினைவு தான். ஒருத்தர் கேட்டார், அப்ப கம்சனோட சிறந்த பக்தன் உண்டான்னார். ஐயோ, அவனை பக்தன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அனுத்தியானம், அந்த நினைவு, தொடர்ச்சியான இறைவனுடைய நினைவு இருக்கிறதே, அது பக்தியினால் ஆனதாக இருக்க வேண்டும். துவேஷத்தினால ஒருத்தர் நினைச்சுட்டே இருக்கும்னா நினைச்சுட்டே இருக்குங்கிறதுல அது சேருமா? அன்பினாலே நினைக்க வேண்டும். கம்சன் நினைத்தான்ங்கிறது சரி, ஆனா எப்பவும் துவேஷம் தானே இருந்தது. கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. இவர்களுக்கெல்லாம் பாருங்க, தீய புந்தி கஞ்சன், கஞ்சன் கம்சன்னா அவ்வளவு கோபம் வருது, துரியோதனன்னா கோபம் வருது, ராவணன்னா கோபம் வருது. இவாள் அவர்கள்லாம் ஏதாவது பண்ணாளா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கோபிகைகளையோ, அதாவது ஆண்டாளையோ, ஆழ்வார்களையோ, இந்த கம்சனோ துரியோதனனோ ராவணனோ இவாள்லாம் படுத்தினாளன்னா ஐயோ பார்த்ததே கிடையாது சுவாமி. அப்ப ஏன் அவன் பேரை சொன்னாலும் கோபம் வருதுன்னா, எங்க எம்பெருமானுக்கு அத்தனை தீமைகளை செய்தவர்கள், எம்பெருமானுடைய விரோதிகளே எங்களுடைய விரோதிகள். பகவானும் அதே சொல்றார், பக்தர்களுடைய விரோதிகளே நம்முடைய விரோதிகள். நெருப்பென்ன நின்ன நெடுமாலே, நெடுமால் அன்பே வடிவானவன், உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில், உன்னை பிரார்த்தித்து வந்திருக்கிறோம், நாங்கள் வேண்டுகிற பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருமகளும் போற்றும்படியான செல்வம், நித்தியமான கைங்கரிய செல்வம், அதை உன்னிடத்திலே பெற்று சேவகமும் யாம் பாடி உன்னுடைய கீர்த்திமை பாடி போயின்னு கீழே சொன்னாலும் இல்லையோ, அதை போல பெருமானுடைய புகழ், அந்த புகழை நாங்கள் எல்லா இடங்களிலும் பாடிக்கொண்டிருப்போம். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் என்பாவாய். வருத்தம் தீர பெருகை, அதற்கு மேலே மகிழ்ந்திடுகை. என்ன அழகா பாடியிருக்கா பாருங்க. ஏன் வருத்தம் தீர்ந்தாச்சுனாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம் வராதா? மகிழ்ச்சி அடைந்தோம்னாலே வருத்தம் தீர்ந்து போச்சுன்னு பொருளாகாதான்னு கேட்கலாம். கவனமா கேளுங்கோ. வருத்தம் தீர்ந்துட்டா மகிழ்ச்சி வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. எப்படின்னு சொல்றேன், இந்த உடலை விடுகிறோம், கடைசியில விடுறோம், ஆத்மா வெளியில கிளம்புறது. அந்த ஆத்மா எங்க வேணா போலாம் முடியும். உடலை விட்டாச்சுங்கிறது அது வருத்தம் தீர்ந்துடுத்து, இந்த வருத்தம் இந்த பிணி தீர்ந்தது அப்படின்னு அர்த்தம். ஆனா அது சரியான இடத்துக்கு போகணும் இல்லையோ, அது வைகுண்டத்துக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் மகிழ்ச்சி அடைந்ததுங்கிறது அர்த்தம். அப்ப வருத்தம் தீர பெருகை, சரீரத்தை விட்டுடுகை, அதுக்கு மேலே மோக்ஷானந்தம் மோக்ஷேஸ்வரியம் அதனை பெற்றிடுகை, அதுதான் மகிழ்ந்திடுகை. கதாகம் ஐகாந்திக நித்திய கிங்கரஹ பிரஹர்ஷயிஷ்யாமி சனாத்த ஜீவிதா. பிரஹர்ஷயிஷ்யாமி என்ன ஆச்சரியமான வார்த்தை போட்டிருக்கார் ஆளவந்தார். ஸ்தோத்திர ரத்னத்துல சொல்றார், என்றைக்கு நான் வைகுண்டத்துக்கு போவேன், என்றைக்கு பெருமானை மகிழ்விக்க போகிறேன், தொண்டுகளை செய்து அவனை எப்போது நான் உகப்பிக்க போகிறேனோன்னு கேட்கிறார்னால், அப்ப பெருமானுடைய முகமலர்த்தியே நம்முடைய உத்தேசியம்ங்கிறது தெரியறது இல்லையோ. அதைத்தான் இந்த இடத்துல அந்த ஆனந்தம், உன்னை ஆனந்தப்படுத்தி நீ அடைகின்ற ஆனந்தத்தைக் கண்டு நாங்கள் ஆனந்தம் அடைகின்ற நாள் என்னாளோ என்று பாடுகின்றாள் இன்றைய பாசுரத்தாலே ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.